இன்றைய தினம் கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் கடந்த ஜூலை 1ஆம் தேதி அன்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை துவக்கி வைத்தார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2,10,649 குடும்பங்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றது. 5 சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் இந்த 5 சட்டமன்ற தொகுதியில் 12,040,412 வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். அவற்றில் கிட்டத்தட்ட 6,41,707 உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்திருக்கின்றார்கள், உறுப்பினராக இணைந்திருக்கிறார்கள். ஆக இந்த ஓரணியில் தமிழ்நாடு நாம் எதிர்கொள்ளும் பண்பாடு, பொருளாதாரம் மற்றும் அரசியல் அநீதிகளுக்கு எதிராக தமிழ்நாட்டின் ஒவ்வொருவரையும் இணைக்கின்ற இயக்க ஒன்றிணைக்கும் இயக்கமாக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு முதற்கட்டத்தில் உறுப்பினர்கள் சேர்க்கின்ற ஓரணியில் சேர்க்கின்ற வகையில் ஒரு வெற்றி கண்டிருக்கின்றோம். கடலூர் மாவட்டத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட 2,10,649 குடும்பங்கள் இணைந்திருக்கின்றது. ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. இரண்டாவது கட்டமாக வருகின்ற 15ஆம் தேதி செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் ஓரணி தமிழ்நாடு வாக்குச்சாவடி அளவிலான உறுதிமொழிவு முன்மொழிவு கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. அது காலை 8 மணி 9 மணி அளவிற்கு ஒவ்வொரு பூத்து வாக்குச்சாவடியிலும் அங்கே ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரம். அப்போ அங்கே பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் அங்கங்கே வாக்குச்சாவடியில் அவருடைய திருவுருவப் படத்தை வைத்து அஞ்சலி அங்கே மாலை அணிவித்து அவர்கள் இங்கே கிட்டத்தட்ட நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் 1284 வாக்குச்சாவடி இருக்கின்றது. அந்த வாக்குச்சாவடி அளவில் இந்த இயக்கம் நாங்கள் கொண்டு செல்கின்றோம். இந்த ஓரணியில் குடும்பத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அடிப்படையில் இணைந்த குடும்பங்களை அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற வகையில் அந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது.
ஒவ்வொரு அதே போல் அந்தந்த முழக்கங்கள், தீர்மானங்கள், அந்த தீர்மானங்கள் நான் தமிழ்நாட்டின் அந்தந்த பூத் வாக்குச்சாவடியில் இந்த முழக்கங்கள் அடித்து முழக்கங்கள் முழங்கி உறுதியேற்கின்ற நிகழ்ச்சியை நாங்கள் செய்கின்றோம். அந்த அடிப்படையில் நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்களின் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் என்ற வகையில் ஒவ்வொரு இந்த கிட்டத்தட்ட நம்முடைய மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதியில் 1284 வாக்குச்சாவடி பகுதிகளில் ஆங்காங்கு இந்த முழக்கம் எதிரொலிக்கும். ஓரணியில் குடும்பத்தில் ஓரணியில் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களும் பங்கேற்கிற வகையில் அந்த நிகழ்வு நாளை தினம் காலை 9 மணியில் அந்த கிராமங்களில் நடைபெற இருக்கிறது. மூன்றாவது கட்டமாக கடலூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக சிதம்பரத்தில் அந்த கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் பெருந்திரளாக எல்லோரும் கலந்து கொள்கின்ற வகையில் அந்த நிகழ்வு அமைக்கப்பட்டிருக்கிறது. முப்பெரும் விழா வருகின்ற 17ஆம் தேதி அன்று கரூரில் நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் அனைவரும் பங்கு, நிர்வாகிகள் அனைவரும் அந்த கலந்து கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் மாவட்ட செயற்குழு எடுத்த அடிப்படையில் அந்த கரூரில் நடைபெறுகின்ற முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் மாலை 3 மணிக்கு நாங்கள் கரூரில் இருக்க வேண்டும் என்ற நிகழ்வையும் நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கின்றோம்.